ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், நாடி வந்த கோலென் செய்யும், கொடுங்கூற்றென் செய்யும், குமரேஸ்வரர் சாலும் சிலம்பும் சதமும் தன்னையும் சண்முகம் தோளும் கடமும் என் கண்முன்னே வந்து தோன்றினே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட பாடல் பார்க்க போறோம். அருணகிரிநாதர் இயற்றிய முருகரை அது சரணாகதி அடையணும்னா திருப்புகழ் பாடினாலே போதும். அப்பேற்பட்ட திருப்புகழை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். இன்னைக்கு 303வது பாடல். ஓம் முருகா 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 சரணம். பாடலுக்கு போலாமா? அதிருங்கழல்ப பணிந்து உன் அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயத்தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிர் அங்கொருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமை பாலா பதி எங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். பாடலோடைய விளக்கத்தை பார்ப்போமா? அதிருங்கழல் பணிந்து உன் அடியேன், அதிருங்கழல் பணிந்து உன் அடியேன் ஒலிக்கும் வீர கழல்களை அணிந்த உன் திருவடிகளை வணங்கும் நினது அடிமையாகிய யான் உன் அபயம் புகுவதென்று நீயே புகலிடம் என்று நிலை காண மெய் நிலையை யான் காணுமாறு இதயத்தினிலிருந்து கிருபையாகி எனது உள்ளத்தில் வீற்றிருந்து கருணை புரிந்து இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. துன்பங்களும் சந்தேகங்களும் கலங்கி ஒழிய அருள்வாயாக. எதிர் அங்கொருவர் இன்றி தமக்கு சமானம் ஒருவரும் இல்லாம, அதாவது தனக்கு எதிர் சமமா யாரும் இல்லாம நடமாடும் இறைவன் தனது ஆனந்த தாண்டவம் செய்யும் சிவபெருமானுடைய பங்கில் உமை பாலா இடது பாகத்தில் விளங்கும் உமாதேவியின் திருக்குமாரனே, பதியெங்கிலும் இருந்து விளையாடி திருத்தலங்கள் எங்கிலும் இருந்து திருவிளையாடல்கள் புரிந்து பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே, பல மலைகளிலும் எழுந்தருளிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். அடுத்த பாடல் 304வது பாடல்.
எழுதிகழ் புவன நொடியளவதனில் இயல்பெற மயிலில் வருவோனே இமையவர் பரவி அடிதொழ அவுணர் மடிவுற விடுவது ஒரு வேலா வழுதியர் தமிழின் ஒரு பொருளதனை வழிபட மொழியு முருகேசா மலரடி பணியும் மடமகள் பசலை மயல்கொடு தளர்வது அழகோதான் முழுகிய புனலில் இனமணி தரள முருகிடு பவள மிகவாரி முறையொடு குறவர் மடமகள் சொரியு முதுமலை அழகு அழக குருநாதா. பழகிய வினைகள் பொடிபட அருளில் படிப்பவர் இதய முருகோவே பருவரை துணிய ஒரு கணை தெரிவ பலமலை உடைய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். பாடலுடைய விளக்கத்துக்கு பார்ப்போம். எழு திகழ் புவன ஏழு உலகங்களும் என விளங்கும் புவனத்தை நொடி நொடி எழவதனில், அதாவது ஒரு நொடி பொழுதினில் இயல்பெற அழகு விளங்க மயிலில் வருவோனே மயிலில் வலம் வந்தவனே இமையவர் பரவி அடிதொழ தேவர்கள் போற்றி உன் திருவடிகளைத் தொழ அவுணர் மடிவுற விடுவது அசுரர்கள் மடியும்படியாக செலுத்திய ஒரு வேலா ஒப்பற்ற வேலாயுதனே. வழுதியர் தமிழின் பாண்டிய மன்னர்களால் விருத்தி செய்யப்பட்ட தமிழில் ஒரு பொருள் அதனை ஒப்பற்ற அகப்பொருள் இலக்கணத்தை வழிபட மொழியும் வணங்கிட வேண்ட விளங்கிய திருவிளையாடற் புராணத்தில் வரும் உருத்திர அரசமன், அதாவது உருத்திரசன் மன், அதாவது முருக அம்சம் கதை. முருகேசா முருகேசனே மலரடி பணியும் மடமகள், அதாவது உன் மலர்பாதங்களை வணங்கும் இந்த அரியா மகள் பசலை மயல் கொடு தளர்வது வரும். அதாவது வந்து தலைவன் தலைவிக்காக யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்க நினைப்பாங்க இது தாய் மகளுக்காக சொல்லுவது அழகோதான் நியாயமாகுமா? முழுகிய புனலில் இனமணி நீரில் மூழ்கி அதனின்று பல மணிகளும் தரள முருகிடு பவள மிகவாரி முத்துகளும் பின்னிய பவளங்களும் நிரம்பி வாரி முறையோடு குறவர் மடமகள் சொரியு விற்க கூவும் குறப்பெண்கள் நிறைந்த முதுமலை அழக குருநாதா. முதுமலையில் விருதாச்சலம் அழகா முதுமலைனா விருத்தாச்சலம். அழகா குருநாதனே பழகிய வினைகள் பொடிபட என்னுடன் வந்து பழகிய வினைகள் பொடிபட அருளில் படிப்பவர் இதய முருகோவே நின் அருளில் தோய்பவர் இதயத்தில் வீற்றிருக்கும் அரசனே பருவரை துணிய பெருத்த கிரௌஞ்ச மலை பிளந்து போகும்படி ஒருகனை தெரிவ ஒப்பற்ற ஆயுதத்தை தேர்ந்தெடுத்து செலுத்தியவனே பல மலை உடைய பெருமாளே பல மலைகளும் அதிபனான பெருமாளே. ரொம்ப அழகான அற்புதமான பாடல். எல்லா புகழும் வாராகிக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராச்சரனே வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் கிரீம் வேல் காக்க.